அதை வந்து அமலாக்கத்துறைக்கும் இந்த bjp தான் வந்து அமலாக்கத்துறை ஏவி விட்டு அரெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்றதே ஒரு பழிவாங்கும் நோக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் வந்து பாஜக ரொம்ப அகென்ஸ்டாக எதிர்க்கிறாங்களோ கண்டிப்பாக எல்லாரையுமே அவங்க வந்து பழி வாங்கணும்னு நினச்சா பண்ணலாம். செலக்டிவாக பழி வாங்கணுன்ற தேவை அவர்களுக்கு கிடையாது. அமைச்சர் செந்தில் பாலாஜி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இந்த போக்குவரத்து துறையிலேருந்து இது எமர்ஜென்சி இது மினிஸ்டர் இருக்கும்போது இது பஸ்ஸில் இது வேலை வாங்கி தரேன்றதுக்காக அந்த கண்டக்டர் பதவியை ஏதோ சொன்னாங்க.
வேலை வாங்கி
இந்த மாதிரி நடக்குது பார்த்தீங்கன்னா, இதையுமே இந்த லிஸ்ட்டில் கொண்டு வராங்க. அதை இடைத்தர
நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கைது செய்யப்பட்டார். அதற்கு முழுக்க முழுக்க வந்து இது பாஜகவின் பழிவாங்கும் நோக்கம் அப்படின்ற மாதிரி பல தரப்பு கட்சிகள்லேருந்து இது ஒரு வாதமாகவே வந்து அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அது குறித்து நம்ம விரிவாக பேசுவோம். சூர்யா வணக்கம்.
வணக்கம் பிரதீப்.
சமீபத்தில் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டார். இது வந்து அமலாக்கத்துறை வந்து அவரை வந்து கைது பண்ணாங்க. ஆனால் இதை வந்து பலரும் என்ன சொல்கிறாங்கன்னா, தேர்தல் நெருக்கம், அதனால் வந்து பாஜக வந்து அவங்களுடைய பவரை யூஸ் பண்ணுறாங்க இதில் அப்படின்றாங்க. உண்மையாகவே இதில் என்ன நடந்தது? இதுதான் வந்து முதல் கைதா, இல்லை அமலாக்கத்துறை இதற்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்களா?
ஏன் மினிஸ்டர் செந்தில் பாலாஜி கூட அவங்க தான் அரெஸ்ட் பண்ணாங்க. அந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு.
இல்லை, அது அது வந்து தேர்தல் சமயத்தில் நடக்கலல்ல. தேர்தல் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு மாதம் முன்னாடியே வந்து பண்ணிட்டாங்க.
அதான் நடக்கல, அதுதான் சொல்கிறேன். இது நான் அதாவது தேர்தலுக்காக பண்ணுறாங்கன்னு நான் சொல்லல, இவங்களை பண்ணாங்கன்னு சொல்கிறேங்களே. அரவிந்த் கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ணாங்கன்னு சொல்கிறாங்களே, அரவிந்த் கெஜ்ரிவால்னு இல்லை, நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்கள்ட்ட ஒரு லிஸ்ட்டு கூட அவங்களுக்கு வேணால் சொல்கிறேன். அதை வந்து அமலாக்கத்துறைக்கும் இந்த bjp தான் வந்து அமலாக்கத்துறை ஏவி விட்டு அரெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்றதே ஒரு தவ தவறான வாதம் தான். அமலாக்கத்துறைக்கு தமிழ் நம்முடைய இந்திய அரசு வந்து ஒரு ஒரு இது கொடுத்துருக்கு, ரைட்ஸ் கொடுத்துருக்கு. நம்ம அரசியலமைப்பு சட்டத்தில் அவங்களுக்கு ஒரு ரைட்ஸ் இருக்குது. அந்த ரைட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு வந்து முதலமைச்சரே அரெஸ்ட் பண்ணுறதுக்கு அவங்கள்ட்ட ரைட்ஸ் இருக்குது, தவறு செய்த முதல் முதல்வர்களை. ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து பார்த்திங்கன்னா தேசியவாத காங்கிரஸ் கட்சியில் மகாராஷ்டிரா சொல்கிறேன், மகாராஷ்டிராவில் மகாராஷ்டிராவுடைய முன்னாள் துணை முதல்வர் சகன் புஜ்பால் அவரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எப்போனா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு எண்ணூற்றி நாற்பது கோடி ரூபா பணம் ஊழல் பண்ணது.
பதினெட்டில்
ஊழல்னா ஆக்சுவலி பணம் மோசடி, ஊழல் கிடையாது, பணம் மோசடி பண்ணது. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. தேசியவாத காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த அனில் தேஷ்முக் மற்றும் நவாப் மாலிக் கைது, சேம் மேட்ரு. அது இவங்களும் பண மோசடி வழக்கு, ரெண்டு பேருமே காங்கிரஸ் கட்சிக்காரங்க, சரிங்களா.
ம்
அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் முன்னாள் மத்திய நிதியமைச்சர், உங்களுக்கு தெரியும், ரொம்ப நம்ம எல்லாருக்கும் இருக்கும், ரொம்ப ப சிதம்பரம் அவர்கள், அவர் அரெஸ்ட் ஆனதுலாம் ரொம்ப வைரலாக போச்சு.
சிதம்பரம் அவர்கள்.
அவர் வந்து ஐஎன்எக்ஸ் மீடியா வழக்கில் கைதானார். ஐஎன்எக்ஸ்ன்ற மீடியா அதில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அதில் அரெஸ்ட் பண்ணாங்க. இவர் அரெஸ்ட் பண்ண அந்த கதைலாம் பார்த்தீங்களா?
ச சவரில் ஏறி குதிச்சு உள்ளே போய் தூக்கிட்டு இருந்தாங்கல்ல.
ஆமா, ஆமா.
ஸோ அவ பண்ணது அமலாக்கத்துறை தான். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஏற்கனவே நடந்திருக்கு முன்னாடியே. இவர் வந்து போட்ட வழக்கு வந்து பார்த்திங்கன்னா நிதி அமைச்சர் பதவியை வந்து தவறாக பயன்படுத்திட்டார் அப்படின்றது தான் ஒரு குற்றச்சாட்டு. அடுத்து அதே ரெண்டாயிரத்தி பத்தொம்போது செப்டம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு நிறுவனங்களில் சட்டவிரோதமாக முதலீடு செய்த வழக்கில் வந்து கர்நாடகா காங்கிரஸ் மூத்த தலைவர் டி கே சிவகுமார் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். இதில் இன்னொரு விஷயம் பார்த்துக்கோங்க, இந்த டி கே சிவகுமாரும் பி சிதம்பரம் அவர்களும் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து அரெஸ்ட் ஆகிறாங்க, சரிங்களா. அவங்க ரெண்டு பேரையுமே ரிலீஸ் பண்ணணுன்றதுக்காக ரொம்ப காலமாக போராட்டம் நடந்துச்சு. அது நீங்கள் பார்த்துருப்பீங்க, கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக நம்ம சம்திங் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு ஜாமீன் கிடச்சிச்சு கிடச்சிச்சு. போராட்டம் ரொம்ப நாள் நடந்ததுக்கப்புறம் தான் அவங்களுக்கு ஜாமீன் கிடச்சி.
இல்ல, ப. சிதம்பரம் அவர்களுக்கு வந்து சீக்கிரமா வந்து பெயில் கிடைச்சிருச்சு.
நீ சீக்கிரமாக கிடச்சிச்சின்னா நீண்ட போராட்டத்துக்கு அப்புறம் கிடச்சிச்சு நான் சொல்கிறேன்.
ம், ம்.
உடனே அவங்களுக்கு கொடுக்கல, இல்லை, பல போராட்டங்கள்லாம் நடந்ததுக்கப்புறம் தானே கொடுத்தாங்க.
ம்.
அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாய் பத்ரா சால் நில மோசடி வழக்கில் வந்து சிவசேனா கட்சியுடைய மூத்த தலைவர் சஞ்சய் அவர் வந்து சஞ்சய் ராவத் அவர் ஆக்சுவலி எம்பியாக இருந்தார்னு நினைக்கிறேன், அவர் வந்து கைது பண்ணிட்டாங்க. இதுவும் பண்ணது அமலாக்கத்துறை தான், சரிங்களா.
Okay.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து ஆயிரத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபா அந்த பணம் சொல்லி ஒரு அரெஸ்ட் பண்ணுறாங்களா. இந்த ஒரு அரெஸ்ட் பண்ணி அந்த பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்கிறப்பயே மதுபான கொள்கை ஊழல் புகார் தொடர்பாக பண மோசடி வழக்கில் டெல்லி துணை முதல்வர் மணிஷ் சிசோடியாவை கைது பண்ணி ஏற்கனவே டெல்லி துணை முதல்வர் தூக்கியாச்சு, சரிங்களா.
Okay, okay. Okay, okay.
அதே மாதிரி ஆமாம் ஆம் ஆத்மி கட்சியுடைய டெல்லி அமைச்சராக இருந்த சத்யேந்தர் ஜெயினையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க, சரிங்களா. இதில் நான் சொன்ன அந்த ம மணிஷ் சிசோடியாவையும் சத்யேந்தர் ஜெயினையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருடங்கள் கடந்தும் சிறையில் இருந்தா இருக்காங்க இருக்காங்க இன்னும் இருக்காங்க.
ஆமா, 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 ஆமா.
அவங்களுக்கு இன்னும் ஜாமீன் கிடைக்கல. ஸோ அதான் மேட்ரு.
ம்.
அப்புறம் நம்மளுடைய தமிழ்நாட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவர் இந்த லிஸ்ட்டில் வராரு. அவருமே பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு கைதானவர் இன்னும் ஒரு வருடம் கடந்துமே இன்னும் சிறையில் ஆகலையா?
இல்ல, ஒரு வருஷம் ஆகல. இன்னும் இருக்கு, இன்னும் இருக்கு.
கிட்டத்தட்ட இன்னும் இருக்கு. எவ்வளோ நாள் இருக்கணும்?
அவரு லாஸ்ட் ஜூன்ல அரெஸ்ட் ஆனாருன்னு நினைக்கிறேன்.
ஜூன்
ஜூனா ஜூன் ஜூன் ஜூலை இந்த இதில் அரெஸ்ட் ஆனாரு.
இன்னும் ஒரு வருடம் ஆக போகுது கிட்டத்தட்ட நெருங்கிடுச்சு.
ஆ, கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாசம் இருக்கு.
ஆமாம், ஆயிடுச்சுன்னா ஒரு வருடம் இருக்கும். உள்ளே ஆனிவர்சரி கொண்டாடணும் அவருக்கு பாவம். அப்புறம் அப்புறம் வந்து முதல்வராக இருந்த ஹேமந்த் சோரன், அந்த அதே மாதிரி தான் ஹேமந்த் சோரன் அவர் உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும்.
ஒரு வருஷத்துக்கு.
அந்த அவரே சிஎம் இருக்கும்போதே அரெஸ்ட் பண்ணாங்க.
ம்.
இதில் என்ன மேட்டர்னா அவர் சிஎம்மாக இருக்கும்போது அரெஸ்ட் ஆக போகிறான்ற விஷயம் தெரிஞ்ச உடனே ராஜினாமா பண்ணிட்டார் பதவியை.
ஆமா, ஆமா.
அதுக்கப்புறம் இப்போ டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து பதவியில் அவர் சிஎம்மாக இருக்கும்போதே அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது சத் இது தொடர்பாக தான் டெல்லியிலேருந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை வந்து ஆம் ஆத்மி கட்சி அறிவிச்சிருக்காங்க. ஸோ போராட்டம் வந்து நடக்கும், மேபி இன்றைக்கி நடக்க ஆரம்பிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் நம்ம பேசிகிட்டு இருக்கிற நேரத்தில்.
ம்.
இது இவருடைய வழக்கு என்ன அப்படின்றதெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி இது முதல் பழிவாங்கும் நோக்கமா அப்படின்றதுக்கு நீங்கள் நம்ம பதில் சொல்லுவோம். முதல் பழிவாங்கும் நோக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வந்து பாஜக ரொம்ப அகென்ஸ்டாக எதிர்க்கிறாங்களோ கண்டிப்பாக எல்லாரையுமே அவங்க வந்து பழி வாங்கணும்னு நினச்சா பண்ணலாம். செலக்டிவாக பழி வாங்கணுன்ற தேவை அவர்களுக்கு கிடையாது. இரண்டாவது வந்து அமலாக்கத்துறை வந்து அதனுடைய வேலையை தானே செய்யுது.
ஆமா.
இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வேலை அது. இப்போ நம்ம வந்து பா அது அடுத்து வருவோம், அமலாக்கத்துறையுடைய அந்த வேலை சட்டம் என்ன சொல்லுதுன்றதுக்குள்ளே வருவோம். உங்களுக்கு நீங்கள் ஆல்ரெடி நம்ம அடிக்கடி டிஸ்கஸ் பண்ணுற விஷயம் தான் அந்த பண மோசடி தடுப்பு சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பிஎம்எல்ஏ ஆக்ட்னு சொல்லுவீங்கல்ல. இந்த ஆக்ட் வந்து ரெண்டே ரெண்டு காரணம் இருக்குது மெயினாக சொல்லணும்னா. ஒன்று வந்து பண மோசடியை தடுக்கணும். ரெண்டாவது வந்து பண மோசடி மூலம் பெறப்பட்ட சொத்துக்களை பறிமுதல் செய்கிறது தான் இந்த சட்டத்துடைய நோக்கம். இதுக்கு அமலாக்கத்துறை இந்த வேலையெல்லாம் பக்காவாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணத்தோட பண்ணணும்னா இன்னைக்கு வந்து யார் யாரெல்லாம் உள்ளே இருந்திருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும், சரிங்களா?
ஆமா.
அப்போ பண்ணி வாங்கணுன்றக்காக பண்ணலை. ரெண்டாவது செந்தில் பாலாஜி அவர்கள், அதுக்கப்புறம் வந்து இவர் அவர் பேர் என்னது, டி கே சிவகுமார் கர்நாடகா, அவங்க இதெல்லாம் வந்து நீங்கள் முழுக்க முழுக்க பழி வாங்கும் எண்ணத்தோடு பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சிக்காரங்க தான் பேசுகிறாங்கன்னா நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். வெளியே வந்து யாருமே வந்து இதை வந்து ஒரு பழி வாங்கும் நோக்கமாக பார்க்குறது கிடையாது. சில அரசியல் விமர்சகர்கள் சொல்லலாம், அது அவங்களுடைய கருத்து, சரிங்களா? இந்த பணம் மோசடி தடுப்பு சட்டம் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து வருது. ஆனால் அது வந்து வந்துச்சுனாலுமே ரெண்டாயிரத்தி அஞ்சில் தான் அமலுக்கு வருது, அமல்படுத்தப்படுது, சரிங்களா? அது ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து நிறைவேற்றிடுறாங்க சட்டத்தை. ரெண்டாயிரத்தி அஞ்சில் தான் நடைமுறைக்கு கொண்டு வராங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி ஒம்பது, ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இது திருத்துறாங்க. அங்கங்கே சின்ன சின்ன திருத்தங்கள் கொண்டு வராங்க. அதில் அதில் குறிப்பிட்ட ஒரு சில திருத்தங்கள் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூணு வருஷத்துக்கு மேலே அந்த சிறையில் இருக்கிறவங்களுக்கு வந்து கவ கவர்மெண்ட் லாயர் வந்து மறு அப்செக்ஷன் சொன்னார்னா அவருக்கு வந்து ஜாமீன் கொடுக்க மாட்டாங்கன்னு இருந்ததை தளர்த்திருக்காங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன திருத்தங்கள் கொண்டு வந்திருக்காங்க. இதில் இந்த இதை இந்த
எனக்கு ஒரு சந்தேகம் ஒண்ணு. ஏன் பொதுவா இடி கேஸ் பொறுத்தவரைக்கும் பெயில் வந்து அவ்வளோ சீக்கிரம் குடுக்க மாட்றாங்க?
சாட்சி இந்த சட்டத்திலே சாட்சியங்கள் வெளியே போய் கலைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம், சரிங்களா?
ம்.
ரெண்டாவது இந்த சட்டமே என்ன சொல்லுதுன்னா, பொதுவாக நீங்கள் போய் ஒரு அரெஸ்ட் ஆகிறீங்க, உங்கள் மேலே வழக்கு இருக்குன்னா, ஒரு நான் வந்து உங்கள் வக்கீல் வந்து வாதாடுவார், அது ஆப்போசிட் தரப்பு வாதாடுவாங்க, சரியாக போயிடும். அதோட ஜட்ஜு பார்ப்பார், எது நல்லா இருக்கோ அதை கொடுத்துட போகிறாரு. பட் இந்த கேஸ் இங்கே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்காது. உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, நீங்கள் குற்றவாளின்ட்டு நாங்கள் சொல்லிட்டோம்னா நீங்கள் தான் நீங்கள் குற்றமற்றவன்றதை ப்ரூவ் பண்ணணும், சரிங்களா?
ம். ஓகே. ம்.
நான் வந்து ஒரு குற்றவாளி, நான் உங்களுக்கு ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் இருக்காது, நீங்கள் தான் ப்ரூவ் பண்ணணும், சரிங்களா?
அப்போ செந்தில் பாலாஜி அண்ணன் இன்னும் அவர ப்ரூவ் பண்ணலையா?
ப்ரூவ் பண்ணலை, அதான் அப்போ அதான் தான் ரீசனாக இருக்கும். சரி, இது ப்ரூவ் பண்ணணும்னா உங்கள் வக்கீல் வந்து வாதாடணும் இல்லைங்களா? வாதாடணும்னா என்ன வாதாடுவாங்க? ஜாமீன் தானே கேட்பாங்க. இதில் இன்னொரு விஷயம் சிக்கல் இருக்குது. ஜாமீன் கேட்கும்போது மற்ற நார்மலான வழக்கில் வந்து நான் ஓகே அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுன்னா விட்டுருவாங்க, கொடுத்துருவாங்க.
ம். ம்.
இங்கே ஜட்ஜும் கன்வின்ஸ் ஆகணும்.
ஓ! ரைட்டு. ஆ.
இவன் நான் ஜா ஜாமீன் கேட்குறீங்கன்னா இவர் மேலே இருக்கிற வழக்கு இருக்குது, ஜாமீன் தரேன், ஆனால் வெளியே போய் இவர் எந்த குற்ற சம்பவத்தில் ஈடுபட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ப்ரூவ் பண்ணால் மட்டும் பத்தாது, இவர் நம்பணும் முதல்ல ஜட்ஜு.
ஓகே. ஆ.
ஸோ இவ்வளோ சிக்கல்களான ஒரு இதுதான் இருக்கிறதுல ரொம்ப கொடுமையான, கொடுமைன்றதோட ரொம்ப ஸ்ட்ரிக்டான விஷயம் சட்டம் வந்து இந்த சட்டம் தான் பார்த்துக்கோங்க.
இதில் வந்து நம்ம வந்து ஒரு ஓவரால் கிராஃப் ஒன்று சொல்கிறேன், புரியிறபடி பார்க்குறவங்களுக்கு வந்து கொஞ்சம் குழப்பமாக கூட இருக்கலாம். இந்த இவங்களோட ரைட்ஸ்லாம் என்ன என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்த பேங்க்கு, நிதி நிறுவனம், இந்த இடைத்தரகர்கள் இவங்களாம் இருக்காங்கல்ல, இவங்களை ஃபுல்லாக ஒன்றா சேர்த்து, அதாவது அவங்ககிட்ட இருக்கக்கூடிய டேட்டா இருக்குல்ல, வாடிக்கையாளர் அடையாளம் சரிபார்ப்பு, லைக் வந்து இந்த கே கேஒய்சி இந்த மாதிரி நிறைய மேட்டர் இருக்குல்ல, இதை எடுக்கிறாங்க. அது கூட வந்து அந்த இது என்ன சொல்ல, அந்த ஃபைலெல்லாம் பாதுகாப்பாங்களே, இது வந்து டேட்டாவெல்லாம் பாதுகாத்து வச்சுருப்பாங்களே, சேஃப் செக்யூர் அந்த மாதிரி, அதை அந்த மேட்ரு.
ஆமா. டேட்டா மேனேஜ்மெண்ட்.
அதுக்கப்புறம் இன்ஃபர்மேஷன், இந்த மூணு விஷயத்தையுமே இந்த மூணு நிறுவனங்களுமே வந்து கொடுக்கணும். யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவின் நிதி புலனாய்வு பிரிவுக்கு கொடுக்கணும். ஸோ இது வந்து நிர்ணயிக்கப்பட்ட வடிவம்னு ஒன்று இருக்குது. எல்லாமே இன்ஃபர்மேஷன் இப்போ நீங்கள் ஒரு கம்பெனி ரன் பண்ணுறீங்க, மொத்த டேட்டாவை என்கிட்ட கொடுக்க முடியாது உங்களால். அப்போது ஒரு ஒரு வரையறை இருக்கும் அதுக்கு. ஸோ இந்த வரையறைக்குட்பட்டு நீங்கள் எல்லாமே கொடுத்து தான் ஆகணும் அதை, சரிங்களா?
ம்.
இந்த டேட்டா ஃபுல்லாக வாங்குற ரைட்ஸ் வந்து அமலாக்கத்துறைக்கு இருக்குது. இது நீங்கள் வாங்கினீங்கனாலே எங்கே ஊழல் நடக்குதுன்னு அழகாக கண்டுத்துருவாங்க.
ஆமா, ஆமா.
இப்போ நான் நான் என் அக்கௌண்ட்டில் வந்துட்டு ஒரு பணம் வெளியே போயிருக்கு, இல்லாட்டி என் சம்மந்தப்பட்ட அக்கௌண்ட்டில் வந்துட்டு உள்ள எப்படி போனாலும் அவங்களுக்கு கண் அவங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ம்.
இல்லை ஒரு பில்டிங் வாங்கியிருக்கனாலும் கண்டுபிடிச்சிருவாங்க, ஒரு சொத்தாக இருந்தாலும் இடமா இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவாங்க, நகையாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் அவங்களால ஈஸியாக இந்த மெத்தடை யூஸ் பண்ணி கண்டுபிடிக்க முடியும். இப்படி சிக்கினவங்க தான் நான் முதல் சொன்ன அந்த பத்து பேருமே, சரிங்களா? அமைச்சர் செந்தில் பாலாஜி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இந்த போக்குவரத்து துறையிலேருந்து இது எமர்ஜென்சி இது மினிஸ்டர் இருக்கும்போது இது பஸ்ஸில் இது வேலை வாங்கி தரேன்றதுக்காக அந்த கண்டக்டர் பதவியை ஏதோ சொன்னாங்க.
வேலை வாங்கி
இந்த மாதிரி நடக்குது பார்த்தீங்கன்னா, இதையுமே இந்த லிஸ்ட்டில் கொண்டு வராங்க. அந்த இடைத்தரகர்கள் லிஸ்ட்டில் இது இது வருது. எப்படின்னா, ஒரு பணத்தை வந்து நீங்கள் வந்து ஒரு கம்பெனிக்கிட்ட கொடுக்கும்போதோ அந்த பண் அந்த கம்பெனி மொத்தமாக அந்த பணத்தை வாங்குது, வாங்கிட்டு உங்களுக்கு தக க ஒரு தகுதியான இல்லாட்டி ஒரு கரெக்டான ஒரு ப்ராப்பரான ஒரு விஷயத்தை உங்களுக்கு திருப்பி கொடுக்கல, ரிட்டர்ன்ஸ் எதுவுமே கொடுக்கல அப்படின்னா இதையுமே இடி அமலாக்கத்துறையிலேருந்து எடுக்க முடியும். இடி அவங்களால எடுத்து டேக் ஓவர் பண்ண முடியும்.
ஓகே.
ஸோ இந்த சின்ன விஷயத்துல இருந்து ஒரு பெரிய சிஎம் வரைக்கும் அவங்க இந்த ப பண விஷயத்தில் பண மோசடியில் ஈடுபடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அரெஸ்ட் பண்ணுறதுக்கு ரைட்ஸ் இருக்குது.
ஓ!
அதை வந்து நீ பிச்சை பிச்சைக்காரன் பண்ணாலும் அரெஸ்ட்டு தான், சிஎம் பண்ணாலும் அரெஸ்ட்டு தான். ஸோ இதுதான் வந்து சட்டம் சொல்லுது.
ஓகே.
இப்போ அந்தபடி தான் வந்து இவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. யாரை?
ம்.
டெல்லி முதல்வரை அந்த அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது வந்து உங்களுக்கு தெரியும், அவர் ஏற்கனவே அந்த மதுபான உள் கொள்கை ஊழல் வழக்கில் சிக்கு சம்மந்தப்பட்டவர். ஏற்கனவே அரெஸ்ட் வாரண்ட் வரும்போது அரெஸ்ட் பண்ணக்கூடாது, ஏழு தடவை சம்மன் கொடுத்துருக்காங்க.
ஏழு தடவ சம்மன் குடுத்தாங்கன்னு நெனைக்கிறேன் இதுவரைக்கும்.
அரெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டே ஆர்டர் இருந்தார், அதுவுமே கிடைக்கல, அதனால தான் தூக்கியிருக்காங்க அப்படியே. ஸோ இதில் நீங்கள் எப்படி பழி வாங்கும் நோக்கம்னு சொல்ல முடியும்?
வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்துல இந்த மாரி ஏதாவது கைது நடவடிக்கைகளுக்கு வாய்ப்பு இருக்கா?
இங்கே இருக்கிறவனா நல்லவன் சொல்லுங்கள், நான் கரெக்ட். நீங்கள் இங்கே இருக்கிறவன் நல்லவன் இல்லை அவன் கெட்டவன் சொல்லுங்கள், நான் அதுக்கு ஆன்சர் சொல்கிறேன். நல்லவனா கெட்டவனா இங்கே இருக்கிறவங்க?
பார்க்குறவங்களுக்கு அது புரியும்.
அப்போ ஒரு வேளை இங்கே இருக்கிறவங்களும் அயோக்கிய பையங்களாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக கைது நடவடிக்கை நிறையா நடக்கும். இல்லை இங்கே இருக்கிறவங்களாம் உத்தமன் தான் அப்படின்னீங்கன்னா அந்த கைது நடவடிக்கைலாம் வராது.
அது பார்க்குறவங்களே அத முடிவு பண்ணணும்.
அப்படி பார்க்குறவங்க முடிவு பண்ணட்டும் அதை.
நன்றி சூர்யா.
நன்றி.